பேதுரு தன் மனைவியோட போறாரே, அதை மாதிரி நாங்க போக முடியாதா அப்படின்ட்டு சீஷர்கள், அப்படி துணைவியார், அப்படி அப்ப இயேசுவோட ஒரு இருபது முப்பது பேர், ஒரு இருபது முப்பது பேர் ஒரு டீம் அங்க ரெண்டு நாள் தங்குறாங்க. ரெண்டு நாளும் சமாரியர்கள் சாப்பாடு போடுறாங்க. இயேசு சும்மா சாப்பிட்டுக்கிட்டு அங்க இருக்கல, சூப்பர் ரெஸ்ட், நல்ல ரெஸ்ட், ரெண்டு நாள் ரெஸ்ட், ஒரு அற்புதமா அந்த ஊர்ல வழி திறந்துட்டாருன்னு அங்கேயே உட்காராம அவருடைய உபதேசத்தின் நிமித்தம் இயேசு அங்க இருக்கிறார். அவர் பேச ஆரம்பிக்கிறார். அந்த உபதேசத்தின் நிமித்தம் என்ன, இன்னும் அநேகர், முதலாவது அநேகர், முப்பத்தி ஒன்பதாம் வசனத்துல அநேகர், நாற்பத்தி ஓராம் வசனத்துல இன்னும் அநேகர்.
இன்னும் அநேக பேர் விசுவாசித்து.
ஒரு அல்லையில சொல்லுங்களேன், ஒரு அல்லையில சத்தமா சொல்லுங்களேன். இந்த வருஷம் அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டா போதாது, இன்னும் அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளணும். இதுவரை ஏற்றுக்கொண்டதை விட, இதுவரை கூட்டத்துக்கு வந்ததை விட இன்னும் அநேகர், சொல்லுங்க, இதுவரை என் மூலமா ரட்சிக்கப்பட்டவங்களை விட இன்னும் அநேகர் ரட்சிக்கப்பட என்னை பயன்படுத்துங்கப்பா. இப்போ அந்த இன்னும் அநேகர் ரட்சிக்கப்பட்டாங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்க?